என் பேர் ஹிதாயா. அதாவது பெற்றோரை கண்ணியப்படுத்துகிற மார்க்கம் வந்து இஸ்லாம் மார்க்கம் தான். ஒரு பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமை வந்து ஆண்களுக்கு இருக்குது, பெண்களுக்கு இருக்குது. ஆனால் பெண்களுக்கு திருமணம் முடிஞ்சால் கணவர் வீட்டுக்கு போயிடுறாங்க. இதனால பெற்றோருங்க வந்து சரியாகவே பராமரிக்க முடியல. பொதுவாகவே பெண்கள் பெற்ற எல்லா பெற்றோர்களும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க பிள்ளைங்க இல்லாமல். அதனால கணவர் மட்டும் தாய் தந்தையோடு வாழ்கிறாங்க, பெண்கள் மட்டும் வாழ முடியல. இசை வந்து அதை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுது? ஏன்னா நீங்கள் இஸ்லாமிய நிகழ்ச்சியில் கூட விளம்பரங்கள்லாம் வந்து மியூசிக்லாம் இருக்கு. அதை பற்றி.
தாய் தந்தையர்களை இஸ்லாம் வந்து கவனிக்க சொல்லுது. ஆனால் நம்ம சமூக அமைப்பில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆம்பளைக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்குது. அவன் தான் தாயோடு இருக்கிறான், அவன் தான் தகப்பனோடு இருக்கிறான். பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்து அந்த வாய்ப்பு இல்லை. தாயை விட்டுட்டு வேற வீட்டுக்கு போயிடுறீங்க. கல்யாணம் பண்ணோன்னு என்ன செஞ்சிடுறீங்க, உங்கள் அம்மாவோட நீங்கள் இருக்க மாட்டீங்க, உங்கள் அத்தாவோட தகப்பனாரோட நீங்கள் இருக்க மாட்டீங்க. அப்போ நம்ம தாய் தகப்பனை வந்து பொம்பளைகளுக்கு என்ன செய்ய முடியல, கவனிக்க முடியலை. அப்போ எல்லாரும் தானே பெற்றோரை கவனிக்கணும்னு இருக்கிறது. பெற்றோரை கவனிக்கிறதுக்கு பெரிய பெரிய நன்மையெல்லாம் இருக்குது. ஆம்பளையை மட்டும் இதை அடைஞ்சிக்கிறாங்களே, பொம்பளைகளுக்கு இது வாய்ப்பு இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறத அவங்க கேட்குறாங்க. இந்த கேள்வி எதனால் வருதுன்னு கேட்டால், நம்ம நாட்டில் உள்ள ஒரு பழக்கத்தினால இது வருது. நம்ம நாட்டில் தான் இந்த மாதிரி பெற்றோரை விட்டுட்டு புகுந்த வீட்டுக்கு போகிறதுங்கிற ஒரு அடிப்படையில் நம்ம தாய் தந்தையரை புறக்கணிக்கிற நிலைமை பெண்களுக்கு ஏற்படுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கின சமூக அமைப்பில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஆணுடைய பெற்றோரை கவனிக்கிற நிலையில் இருந்தால் அந்த பெற்றோரை வந்து ஆண் வந்து தன்னுடைய பொறுப்பில் வைத்துக் கொள்வார். பெண்ணுடைய பெற்றோர் அந்த நிலையில் இருந்தால் பொண்டாட்டியோடு சேர்த்து மாமியாரையும் கொண்டா வச்சுக்கொள்வார். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் அவர் தாய் தகப்பனை கவனிக்கிற மாதிரி யாரையும் கவனித்துக் கொள்வாரே, அவருடைய மனைவியுடைய தாய் தந்தையும் பொறுப்பில் ஏற்றுக்கொண்டு இப்படித்தான் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் வந்து நடைமுறை இருந்தது. எந்த அளவுக்கு இருந்ததுன்னு கேட்டால், இப்போ அஸ்மாண்டு ஒருத்தங்க இருந்தாங்க. அஸ்மாங்கிறது யாருன்னா ஆயிஷா நாயுடைய தங்கச்சி. அஸ்மாங்கிறது யாரு? அபூபக்கருடைய மகள், ஆயிஷா நாயுடைய தங்கச்சி. அப்போ அவங்க வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கேட்பாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, எங்கள் அம்மா வந்து இஸ்லாத்தை கூட ஏற்றுக்கிறல, முதிய வயசு உள்ளவங்களா இருக்கிறாங்க, அவங்கள வந்து என் வீட்டில் கொண்டாந்து நான் வச்சுக்கிட்டு பராமரிக்கலாமா, அவங்க புருஷனோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு என்ன பண்ணிட்டாங்க, நல்லா வாழ்ந்துக்கம்மா, உன் கடமை தானே, நீ தானே கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. அப்போ அந்த அந்த அம்மா வந்து தாயோட தான் இருந்திருக்கிறாங்க, புருஷனோட இருந்துக்கிட்ட. அந்த புருஷனை எதை ஏற்றுக்கிட்டாரு? மாமியாரை பராமரிக்கிறதை ஏற்றுக்கொள்கிறார். அப்போ நம்ம மனைவி தாயை ஒரு புருஷன் நினைக்கணும், நம்ம தாய் தந்தையரை கவனிக்க கடமைப்பட்ட மாதிரி நம்ம மனைவிக்கும் கடமை இருக்குது. மனைவிக்கு அண்ணன் தம்பி இருந்தால் அவங்க பார்த்துக்கிடுவாங்க, அண்ணன் தம்பி கூட இல்லை, அல்ல இருந்து கவனிக்காமல் இருக்கிறாங்க பெற்றோரை. அந்த பெற்றோர்கள் துன்புறுத்துவதை பார்த்து இந்த நம்ம மனைவி என்ன செய்யறா? கவலைப்படுறா, நம்ம மனைவி கஷ்டப்படுறா, நம்ம மனைவியை சந்தோஷப்படுத்த நம்முடைய கடமை அப்படின்னு விளங்கி இஸ்லாம் சொல்லக்கூடிய முறையில் அந்த மாமனார் மாமியாரையும் சேர்த்து உள்ள கொண்டே வைத்துக் கொள்வானேயானால் அவன் தான் சரியான முஸ்லீம். ஏன்னா தாய் தந்தையரை நினைத்து ஒரு பெண்ணு கவலைப்பட்டால் இந்த புருஷனோட இருக்கிற என்ன அவளுக்கு சந்தோஷம் இருக்கும்? எப்படி அவ மகிழ்ச்சியா இருப்பா? நான் மாத்திரம் நான் சந்தோஷமா இருக்கேன், நீ மட்டும் சந்தோஷமா இருக்கக்கூடாது என்பது இஸ்லாத்துல அந்த அக்ரிமெண்ட்ல அடங்குமா? கல்யாணங்கிற அக்ரிமெண்ட் தானே, கல்யாணங்கிறது வாழ்க்கை ஒப்பந்தம் தானே. ஒருவரை ஒருவர் மகிழ்ச்சியா வைக்கிற வேலையை ரெண்டு பேரும் செய்யணும்ல. அப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து அவ தாய் தந்தையர் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைப்பாங்களா இல்லையா? அதையும் சேர்த்து ஒரு சுமக்கணும். ஒன்று சுமக்குந்தா இங்கே சண்டை வந்துடும், அதுவும் இருக்குது. என்ன சண்டை வந்துடுறேன்? இவன் அம்மா விடுவாளா? இவன் விட்டாலும் என்ன செய்ய மாட்டா? அந்த பொண்ணுக்கே ஒழுங்கா கவனிக்க மாட்டேங்கிறா, பொண்ணுடைய தாயை வந்து சுமக்குவாளாண்டா அது பிரச்சனை இருக்குது. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? இந்த எங்க அம்மா உனக்கு தெரியும், உங்க உமாக்கு நரகமாக போயிடும், தனியை நீ வச்சுக்க, போய் பார்த்துக்க, செலவுக்கு நான் தர்றேன், அவங்கள போய் பார்த்துக்க, அவங்கள கவனிச்சுக்க, அடிக்கடி போய் பார்த்துட்டு வா. இங்கே கொண்டாந்து நுழைச்சிங்கன்னா இவனாலே உங்க அம்மா செத்து போயிடுவா அப்படின்னு சொல்லி அம்மா அதை விளங்கி என்ன செய்யணும்? ஒரு மகங்காரன் ஒரு புருஷங்காரன் அதை எப்படி செஞ்சால் அந்த தாய் தந்தையர் சந்தோஷமா இருப்பார்களோ அதற்குரிய வசதிகளை செய்து கொடுக்கிறது வந்து கணவனுடைய கடமை. கணவன் வந்து அந்த மனைவிக்கு செய்கிற எல்லா கடமைகளுக்கும் பொறுப்பாளியாக இருக்கிறான். வசதி வாய்ப்பு இல்லை, அல்லாஹ் பறக்க செய்யலைன்னா இந்த பொண்ணு கேட்கவும் மாட்டான். புருஷனுக்கு வந்து அவன் பொண்டாட்டிக்கு சோறு போடுறது கஷ்டப்படுறவனா இருந்தா எங்க உமாவுக்கு சோறு போட கேட்பாளா? அவளுக்கு தெரிஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவான். சரி உங்களுக்கு முடியல, நீங்க எனக்கு சோறு போட கஷ்டப்படுறீங்க, எங்க உமாவுக்கு நீங்க எப்படி போடுவீங்க அப்படின்னு அவ எடுத்துக்கிறோம். உங்க மேல வருத்தப்பட மாட்டா. நல்லா இருந்து அவளை என்ன சாப்பிட்ற போறா? ஒரு பெண்ணு, ஒரு வயசான ஒரு தாய் என்ன சாப்பிட்ற போறா? அவளுக்கு என்ன செலவு வந்துட போகுது? இதுக்கு ஒரு 500 ரூபா அந்த மாசம் கொடுத்துரு, அவங்க பார்த்துக்கிறட்டும், நீ போய் அடிக்கடி போய் பார்த்துக்க அப்படின்னு சொல்லுவது கஷ்டமா? அப்ப அந்த மகள் செய்ய வேண்டிய வேலை என்ன செய்யணும்? இவன் செய்யத்தான் வேணும். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல, நபிகள் நாயகம் காலத்துல பழக்கமா இருந்துச்சு. நம்ம நாட்டில் என்ன பண்ணிருச்சுன்னா, இப்போ கல்யாணம் பண்ணி கொடுத்தாலே எல்லாம் போச்சு, வீடு போச்சு, வாசல் போச்சு, ஊர் போச்சு, எல்லாத்தையும் விட்டுட்டு அவ இப்படி போயிடவேணும், அந்த வீட்டு பிள்ளையாயிரணும் அப்படிங்கிற ஒரு பழக்கம் வந்ததுனால இது குழப்பம் வருதே தவிர கரெக்டாக இஸ்லாத்தை கடைப்பிடிச்சா குழப்பம் கிடையாது. இஸ்லாம் சொல்லக்கூடிய முறையை கடைப்பிடிச்சால் குழப்பம் கிடையாது. நம்ம நாட்டில் உள்ள ஒரு தவறான ஒரு கலாச்சாரத்தினால என்ன செய்யுது, இந்த ஒரு சிரமம் ஏற்படுது. இதை ஏகத்துவத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் இப்போ கேள்வி கேட்டதுனால என்ன செய்வாங்க, இனிமேல் உங்கள் மாமியாமார்களுக்கெல்லாம் பெரிய லக்கு தான். சரி, உங்கள் அம்மாமார்களுக்கு மியூசிக்கை பொறுத்த வரைக்கும்ங்க இஸ்லாத்தில் வந்து மியூசிக்கை, அதாவது இசை கருவிகளை உடைத்தெறிவதற்கு தான் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் மியூசிக்கு என்பதில் வந்து எது தடுக்கப்பட்டதுங்கிறதுல பெரிய கருத்து வேறுபாடுலாம் இருக்குது. நம்ம கையில் வச்சுக்கிற எவர் சில்வர் ஸ்பூனு கீழே தவறி விழுந்தா கூட அதில் கூட ஒரு மியூசிக் வரத்தான் செய்யுது, இங்கே இங்கிட்டு வரத்தான் செய்யுது இல்லையா? நம்ம வாட்சியில் கூட என்ன செய்யுது, மியூசிக் வரத்தான் செய்யுது. காலிங் பில்லில் கூட என்ன செய்யுது, வீட்டை போட்டு தட்டுதுன்னு உடச்சி எடுத்துருவாங்க. இல்லாட்டி கதவை காப்பாற்றுறதா என்ன செய்ய வேண்டியதுக்கு ஒரு பெல்லை வச்சு விட்டோம்னா ஒரு அமுக்கு அமுக்குன்னு அது கூட என்ன செய்யுது, ட்ரிங் ட்ரிங்னு தான் வருது. சாதாரண அந்த காலத்தில் லேண்ட்லைன் ஃபோன் வச்சிருக்கும் போது கூட அதில் கூட என்ன வரும், மியூசிக் எல்லாம் வரத்தான் செய்யும். அப்போ மியூசிக் என்பதற்கு வந்து தொடர்ச்சியாக கண்டினியூவாக இருக்கும்ல, அதுதான் தடுக்கப்படுமே தவிர சும்மா ஒரு 2-3 தடவை வரக்கூடிய சத்தங்கள்லாம் இதில் வராது, மியூசிக்கில் வராது. எல்லாத்துலேயும் வருமே, எந்த ஒரு பொருள்லையும் வரும். எந்த ஒரு பொருளை கீழே தூக்கி போட்டாலும் என்ன செய்யும், ஒரு காற்றுல அடித்து கூட என்ன செய்யும், சில சலங்குகள் அது கூட சத்தங்கள்லாம் வரும். மியூசிக் என்பதற்கு வந்து கண்டினியூவாக தொடர்ச்சியாக வரக்கூடியவைகளாக இருந்தால் அது தடுக்கப்படும். ஒரு எச்சரிக்கை பண்ணுறதுக்காக வேண்டி அலாரம் வைக்கிறீங்க, அது மியூசிக்காவா இருக்கும், இந்த தூக்கத்தை கெடுக்குது. அது மியூசிக்கு கிருன்னு அடிக்கிற பார்த்து என்ன செய்யறான் அவன் எந்திரிச்சிடறான். அதெல்லாம் வந்து என்ன செய்யாது. அது மாதிரி தப்பு அடிப்பான் கல்யாணத்தில், ரசூலுல்லாவுடைய காலத்தில் தட்ட தட்டுன்னு அடிக்கிற பெரிய இனிமையாவா இருக்கும். அது சும்மா கூட்டம் சேர்க்கறதுக்காக என்ன செய்யறது, எல்லாம் கல்யாணம் நடக்கிற வீட்டிலன்னு காட்டுறதுக்காக வேண்டி அதெல்லாம் அனுமதிச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் வந்து அந்த மாதிரி ஃபோனில் பயன்படுத்திக்கிறது, காலிங் பில்லு இது மாதிரி உள்ளது அனுமதிக்கப்படுமே தவிர, ஆனால் அந்த விளம்பரங்களில் நிகழ்ச்சியில் வருதுங்கிறீங்கல்ல, அதெல்லாம் நல்ல மியூசிக் தான், அது அதெல்லாம் தவிர்க்கத்தான் வேணும். அது வந்து தவிர்க்கணுங்கிறத வந்து உங்கள் கருத்துக்களை என்ன செய்யுங்க, நடத்துகிறவங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நம்ம ஜமாத்தில் நடத்துகிற நிகழ்ச்சிகள்ல என்ன செய்ய மாட்டோம், மியூசிக் வராது. இந்த ஜெயா டிவியில் நிகழ்ச்சி ரமலானில் எடுத்துருக்குறோம், அதில் என்ன செய்ய அந்த ஒரு மணி நேரமும் மியூசிக் எதுவும் வராது.